பரியேறும் பெருமாள்லேருந்து, கர்ணன்லேருந்து, மாமன்லேருந்து எவ்வளோ விஷயங்கள் இருந்தால் கூட இவனுக்கு ஏதோ ஒன்று பண்ணும், இவன் பேசுகிற உண்மை இருக்குன்னு நினச்சிக்கிட்டு திருப்பி திருப்பி எனக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்க அத்தனை பத்திரிகையாளருக்கும் நன்றி. ஏன்னா நீங்கள் பரியேறும் பெருமாள் முதல் படத்துக்கே நீங்கள் கொடுத்த ஆதரவு இருக்குல்ல, அதிலிருந்து இன்றைக்கி வரைக்கும் நீங்கள் பாதுகாக்கிற விதம் இருக்குல்ல, நிச்சயமாக சொன்னால் பத்திரிகை தான் என்னை பாதுகாத்துக்குன்னே சொல்லலாம். அவ்வளோ எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கீங்க. அத்தனை பத்திரிகையாளர் நண்பர்களுக்கும் நன்றி. அப்புறம் என்னோடய ஊர் மக்கள், அவங்களை அவ்வளோ பற்றி ஏற்றணும்னா மேடை பத்தாது. பெரும் என்ன சொல்கிறது, ரொம்ப நான் பரியேறும் பெருமாள்லேருந்து போட்டு அவங்களை டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். பரியேறும் பெருமாள் நடிச்சிருக்காங்க, கர்ணன் நடிச்சிருக்காங்க, மாமன் நடிச்சிருக்காங்க. என்ன கூப்பிட்டாலும், என்ன கேரக்டர் கொடுத்தாலும், என்ன விஷயம் கொடுத்தாலும் ஓடினா ஓடுவாங்க, ஆடினா ஆடுவாங்க, பாடினா பாடுவாங்க, ஏதோ பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அவங்க இல்லை அப்படின்னா நான் வந்து நிச்சயமாக வந்து என்னையால் வந்து எனக்கான படத்தை எடுத்துக்க முடியாது. நான் வந்து ப்ரொடியூசர்கிட்ட வந்து நான் இப்போ எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, பரியேறும் பெருமாள் ஷூட்டிங் அப்போ வந்து டிமானிட்டேஷன் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அப்போ படம் வந்து ட்ராப் ஆகிற மாதிரி போயிடுச்சு. அப்போ ரஞ்சித் அண்ணன் கேட்டார், ஏய் இந்த மாதிரி சூழ்நிலை ஆகிடுச்சு, உன்னால் கம்மியான டேஸில் இதை மேட்ச் பண்ணி எடுத்துக்க முடியுமான்னு கேட்டார். நான் நம்பி என்னையும் நம்பலை, என் ஊர் மக்களை தான் நம்பினேன். அவங்கள கூட்டிகிட்டு போனால் எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி அண்ணா நான் எடுத்துடுறேன் அப்படின்னு அப்படி முடிவு பண்ணி தான் பரியேறும் பெருமாளை நான் வந்து எடுத்தேன். எடுத்து அவன் வச்ச நம்பிக்கையை காப்பாற்றினேன். அப்படி ஒரு அன்னைக்கே ஃபஸ்ட்டு படத்தில் சினிமா முதல் ஆக்ஷன் சொல்றதுக்கு முன்னாடியே எனக்கு பெரிய நம்பிக்கையாக இருந்த என்னோட ஊர் மக்களுக்கு, புளியங்குளம் கிராம மக்களுக்கும், சுற்றி இருக்கிற என்னோட வட்டார மக்களுக்கும், ஒட்டுமொத்த என் மண்ணின் மக்களுக்கும் இந்த நேரத்தை நன்றி சொல்லிக்கிறேன். அவங்களை எல்லாம் அவங்க வாழ்வை பிரதிபலிக்கக்கூடிய இந்த படம், அவங்களை பெருமைப்படுத்தக்கூடிய படமாக இந்த படம் இருக்கும். நிச்சயமாக இந்த உலகம் இந்த படத்தை கொண்டாடும் நம்புகிறேன். நன்றி.
நீங்கள் மறுபடி பேச வருவீங்கன்னு நினச்சி நான் சில கேள்விகள் கேட்கல. ஒரே ஒரு கேள்விதான், ஒரே ஒரு கேள்விதான் சார் இருக்கு, வேற எதுவும் இல்லை. நிச்சயமா.
அப்போ ஒரு விஷயம் சொல்லுவேன், ரெட் ஜெயண்ட் என்னத்தை நன்றி சொல்லணும். நான் வந்து ஒரு எமோஷன் இருந்தால் அதெல்லாம் கேப் விட்டு கேப் விட்டு பேசிகிட்டு இருக்கேன். ஏன்னா கீழே ஓடி போகணும்னு ஆசையாக இருக்குது. கீழே போய் அடுத்து ரஞ்சித்தன் என்ன பேசுவார், my good friend Nelson என்ன பேசுவார், அண்ணன் சூரியன் என்ன பேசுவார் அப்படின்னு பார்க்க ஆசையாக இருக்குது. வெற்றி சார், ரெட் ஜெயண்ட் அவங்க ஏன் இந்த படத்தை வாங்கினாங்க அப்படின்னா, அந்த படத்தை வந்து நான் ரிலீஸ் பண்ணி தரேன்னு சொன்னாங்கன்னா, மாமன்னன் ஷூட்டிங் போயிட்டு இருக்கும்போது நான் வந்து வாழை படத்துக்கு ஷூட்டிங் போவேன்னு சொல்லிட்டேன். அப்போவே அந்த வாழை படத்துக்கு அவங்க நெருக்கம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஏன்னா அவங்க கண்ணு முன்னாடியே ஷூட் பண்ண வாழையை அவங்களையும் உட்கார வச்சுக்கிட்டு, உதய் சார் திருநெல்வேலி கூப்பிட்டு உட்கார வச்சுக்கிட்டு வாழையை ஷூட் பண்ணேன். அவர் பார்த்துட்டே இருந்தார். எடுத்து முடிச்சோடனே சார் இந்த படத்தை ரிலீஸ் பண்ணி கொடுத்துருவீங்களா அப்படின்னு கேட்டேன். அன்றைக்கி கேட்டது, ஃபஸ்ட் நாள் ஷூட்டிங்கை கேட்டது. அவன் வந்து கரெக்டாக அன்றைக்கே வந்து நான் பண்ணி கொடுத்த மாதிரின்னு சொன்னார் சார் சொன்னார். அவருக்கு ரொம்ப நன்றி ரெட்ஜெயினுக்கு. ஏன்னா இப்போ நான் எப்படி இருக்குன்னா, நான் என்ன பண்ணாலும் போய் இந்த மாமன் கொடுத்த வெற்றி அப்படிங்கிறது நான் எப்போ வேணாலும் போய் ரெட் ஜெயிண்ட்டுக்கு போய் இந்த இது பண்ணுறேன், இதை வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்கிறக்கூடிய இடத்துக்கு ஒரு நம்பிக்கைக்கு என்னை கொண்டு வந்திருக்காங்க. எப்போவுமே எனக்கு ஆதரவு கொடுத்துட்டு இருக்க ரெட் ஜெயிண்ட்டுக்கும் மூர்த்தி சார், ராஜா, மொத்த டீமுக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி.
சார், அதாவது இந்த படம் நீங்கள் எடுக்கும் பொழுது நான் முன்னாடியே கேட்டது தான், இமோஷனல் நீங்கள் எந்த அளவுக்கு பேலன்ஸ்டாக இருந்தீங்க? அடிக்கடி நீங்கள் மருத்துவமனை செல்ல வேண்டிய ஒரு கட்டாயம் கூட ஏற்பட்டுச்சு அப்படின்னு கேள்விப்பட்டோம். அது உண்மையா? அதை பற்றி சில விஷயங்கள்.
இல்லை, அது ஒன்றும் இல்லை. திருப்பி அந்த 10 டேஸ் அந்த கிளைமாக்ஸ் எடுக்கும்போது மட்டும் கொஞ்சம் பேனிக்காக இருந்துச்சு எனக்கு. அதை வந்து யார்கிட்டையும் ஷேர் பண்ண முடியல, யார்கிட்டையும் சொல்ல முடியல. அந்த விஷயம் மட்டும் தான் இருந்துச்சு. அப்போ தூக்கம் இல்லாமல் இருந்துச்சு, அவ்வளோதான். பட் அது ஏன் அப்படின்னு படம் பார்க்கும்போது தான் புரிஞ்சுக்குவாங்க. ரொம்ப நன்றி.
நிச்சயமா சார்.